கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமான நடிகைகள் லிஸ்ட் கொஞ்சம் பெருசுதான். ஸ்ரீதேவி. மறைந்த நட்சத்திர நடிகை ஸ்ரீதேவி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் தயாரிப்பாளர் போனி கபூரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஸ்ரீதேவி கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமானதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கல்யாணமான சில மாசத்திலேயே ஜான்வி கபூர் அவங்க பெற்றெடுத்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நடிகை நேஹா தூபியா. பாலிவுட் நடிகை நேஹா தூபியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் பேடி அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா நேஹா கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருந்ததால கொஞ்ச மாசங்கள்லயே குழந்தைய பெற்றெடுத்துட்டாங்க. இலியானா. நடிகை இலியானா பிரபலமான நடிகைகள்ல ஒருத்தங்க. இவங்க தமிழ்ல விஜய்க்கு ஜோடியா நண்பன் படத்துல நடிச்சிருந்தாங்க. இவங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் தான் கர்ப்பமா இருக்கிறத சொல்லி புகைப்படங்களை வெளியிட்டிருந்தாங்க. நடாஷா ஸ்டான்கோவிக். பிரபல மாடல் அழகியும் நடிகையுமான நடாஷா ஸ்டான்கோவிக் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருந்ததால நண்பர்கள் முன்னிலையில ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் நடந்த கல்யாண விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரொம்பவுமே பிரம்மாண்டமா நடந்துச்சு. ஆலியா பட். நடிகை ஆலியா பட் ரன்பீர் கபூரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருந்ததா சொல்லப்படுது. எமி ஜாக்சன். நடிகை எமி ஜாக்சன் விக்ரமோட ஐ படத்துலயும் விஜயோட தெறி படத்தின் மூலமாவும் தமிழ்ல பிரபலமானாங்க. இவங்க கல்யாணம் செஞ்சுக்காமலே குழந்தைய பெத்தெடுத்துட்டாங்க. காதலன் கூட நிச்சயமான நிலையில குழந்தைய பெற்றெடுத்ததுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணிக்காம பிரிஞ்சுட்டாங்க.